Good morning students. இன்றைக்கி நம்ம ஏழாம் வகுப்பில் இயல் மூன்றில் செய்யுள் பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம பார்க்க வேண்டிய செய்யுள் இதுதான், புலி தங்கிய குகை. அதுக்கு முன்னாடி நூல்வெளியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். காவர் பெண்டு சங்ககால பெண் பெண்பார் புலவர்களுள் ஒருவர். அதாவது சோழ மன்னன் போரவை கோப்பெரும் நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் என்பர். இவர் பேர் வந்து காவர் பெண்டு. பெண்பார் புலவர்கள் நமக்கு ஔவையார் தான் தெரியும். ஸோ இவங்களை இப்போ நம்ம புதுசாக தெரிஞ்சுக்கலாம். கல்வியும் தேர்ச்சியும் கவிப்பாடும் ஆற்றலும் மிக்க இவர் சங்ககால மக்களின் வீரத்தை கருப்பொருளாக கொண்டு இப்பாடலை பாடியுள்ளார். கல்வியிலையும் சரி, கவி பாடுறதுலையும் சரி இவர் வந்து மிக்க ஆற்றல் பெற்றவர். அது மட்டும் இல்லாமல் சங்க காலத்தில் வீரத்தை வந்து கருப்பொருளாக வச்சுருந்தாங்க அப்படின்றதுக்காகத்தான் இந்த செய்யுளை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இவர் பாடிய ஒரே ஒரு பாடல் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளது. புறநானூறு நமக்கு தெரியும், எட்டு தொகை நூல்களில் ஒன்று தான் புறநானூறு. இந்நூல் வந்து என்ன, எதை பற்றி தெரியும் அப்படின்னா வாழ்க்கை முறை, அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம், இதை எல்லாத்தையும் வெளிப்படுத்தக்கூடியதான் புறநானூறு. சரிங்களா? இந்நூல் எண்பத்தி ஆறாம் பாடல் தான் நமக்கு இங்கே தந்திருக்காங்க. சரியா? இப்போ பார்க்கலாம். நுழையும் முன்ன என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம். தமிழர்கள் பழங்காலம் முதலே கல்வியிலும் வீரத்திலும் சிறந்து விளங்கினர். நாட்டை காக்க போர்க்களம் செல்வதை தம் முதன்மையான கடமைகளுள் ஒன்றாக கருதினர். கல்வி அறிவும் கவிப்பாடும் திறனும் பெற்ற சங்ககால தாய் ஒருவர் தன் மகனின் வீரத்தை பற்றி பெருமிதத்துடன் கூறும் செய்தி தான் இங்க நமக்கு செய்யுள்ள கொடுத்துருக்காங்க. வாங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். புலி தங்கிய குகை, அதாவது ஒரு புலி வந்து தங்கின குகையை இங்க எதுக்கு உவமையாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாண்டு உளனோ என வினவுதி. என் மகன் யாண்டு உளன் ஆயினும் அறியேன். ஓரும் புலி சேர்ந்து போகிய கல் அலை போல ஈன்ற வயிறோ இதுவே தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த சிறிய அளவிலான என்னோட வீட்டில் இந்த என்னுடைய நல்ல இந்த திண்மமாக இருக்கக்கூடிய என்னோட தூணை பற்றிட்டு என்னுடைய மகன் எங்கன்னு கேட்குற பெண்ணே, என் மகன் வந்து யாண்டு உளேன் ஆயினும் அறியேன், அவன் எங்கே போயிருக்கான்னு தெரியாது. ஆனால் ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லலை போல, அதாவது புலி தங்கி சென்ற குகை போல ஈன்ற வயிறோ இதுவே. என்னுடைய மகனை ஈன்ற வயிறு இதுதான். தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே, அவன் வந்து போர்க்களத்துலதான் இப்ப இருப்பான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. இப்ப கீழே அந்த கவியவே உரைநடையில எப்படி கொடுத்துருக்காங்க, ஈஸியா பொருள் புரியிறாப்புல அவங்க எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. எம் சிறு குடிலின் அழகிய தூணை பற்றி நின்று என் மகன் எங்கே என்று வினவும் பெண்ணே, அவன் இருக்கும் இடம் யான் அறியேன், நான் தெரிஞ்சுக்கல. புலி தங்கி சென்ற குகை போல அவனை பெற்ற வயிறு இங்குள்ளது, ஒருவேளை போர்க்களத்தில் இருக்கக்கூடும். புலி எங்க போயிருக்கும்? புலி வேட்டையாட போயிருக்கும். அப்ப என்னுடைய மகன் வந்து போர்க்களத்துல இருப்பான், இங்க இல்ல, அவன் வயிறு மட்டும்தான் இங்க இருக்கு, அவன் தங்கின வயிறு தான் இங்க இருக்கு. அப்ப இல்லாட்டினா புலி எங்க இருக்கும்? போர்க்களத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப சொல்லும் பொருளும்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். சிற்றில் அப்படின்னா சிறிய வீடு, கல் அலை அப்படின்னா கற்குகை, கல் அலை அப்படின்னா என்ன? கற்குவை. யாண்டு, யாண்டு எங்கே? மேல பாருங்க, சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாண்டு உளனோ, எங்கு உளனோ அப்படின்னு கேட்ட, எங்கே. சரியா? ஈன்ற வயிறு, ஈன்ற வயிறுனா பெற்றெடுத்த வயிறு. சரியாம்மா? இப்ப நம்ம இந்த செய்யுள்ல என்ன பார்த்துருக்கோம்? உங்களுக்கு ஒன் மார்க்ல கேட்கலாம். யாண்டு அப்படின்னா என்ன பொருள்? எங்கு. யாண்டு உளனோ, அதை எப்படி பிரிக்கலாம்? யாண்டு கூட்டல் உளனோ. கல் கூட்டல் அலை, கல் அலை. அங்க நம்ம பார்த்துருக்குறோம், ஏற்கனவே பாடல் வரிகள்ல பார்த்துருக்குறோம். சரியா? தம் வாய் தன் வயிற்றுக்கு தாய் எதனை உவமையாக கூறுகிறார்? தன்னுடைய குழந்தையோட பிறந்த அந்த வயிறு இருக்குல்ல, அதுக்கு வந்து எதை சொல்லியிருக்காங்க? புலி தங்கி சென்ற குகை இதுவோ, என்னுடைய மகனை பெற்றெடுத்த வயிறு. ஸோ புலியோட குகைக்கு தன்னோட வயிறை உவமையாக கூறியிருக்காங்க. தம் மகன் குறித்து தாய் கூறிய செய்தி எங்க? என்னோட மகன் இங்கே இல்லை அப்படின்னா போர்க்களத்துக்கு போயிருக்கான் அப்படின்னு சொல்லி. ஸோ உங்களுக்கு நான் அடுத்த கிளாஸில் அதுக்கான ஆன்சர், கொஸ்டின் வித் ஆன்சர் நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ அடுத்த செய்யுள் போகலாம். கவிதை பேழையில இரண்டாவது செய்யுள் வந்து பாஞ்சை வளம். பாஞ்சை வளம்னா பாஞ்சாலங்குறிச்சி அப்படின்னு சொல்லுவோம். பாஞ்சாலங்குறிச்சி யாரு? கட்டபொம்மன் ஆண்ட பகுதி. ஸோ அதுக்கு முன்னாடி நுழையும் முன்ன என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தமிழ்நாட்டில் பல வகையான நாட்டுப்புற இலக்கியங்கள் வழங்கி வருகின்றன. அவற்றுள் கவிதை பாடல் என்பது கவிதை தழுவிய நிலையில் அமையும் பாடலாகும். இப்போ அவற்றுள் கதை பாடல் அப்படின்னா என்னன்னா, கதை தழுவிய நிலையில் அந்த கதையை வந்து அப்படியே வந்துட்டு கவிதை நடையில எழுதிட்டு வர்றது.
அது சமூக கதைப்பாடல், வரலாற்று கதைப்பாடல், புராண கதைப்பாடல் என பல வகைப்படும். இப்ப நமக்கு யாரை கொடுத்துருக்காங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மனின் வரலாற்றை கூறும் கதைப்பாடலின் ஒரு பகுதி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? இவர் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். சரியா? இவர் வாழ்ந்த இந்த பாஞ்சால குறிச்சியோட நாட்டு வளங்களை தான் இப்ப நமக்கு லெசன்ல கொடுத்துருக்காங்க. நூல்வெளியில என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கட்டபொம்மன் கதைப்பாடல்கள் பல வடிவங்களில் வழங்கி வருகின்றன. அவை பலரால் பதிப்பிக்கப்பட்டுள்ளன. நம் பாடப்பகுதி நா வானமாமலை தொகுத்து வெளியிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் என்னும் நூலில் இருந்து தான் நமக்கு எடுத்திருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத இப்ப நம்ம பாடல்ல ஒவ்வொரு வரிகளோட பார்க்கலாம். சுத்த வீர சூரன் கட்டபொம்மு துரை துலங்கும் பாஞ்சை வளங்கள் சொல்வேன், நாட்டு வளங்களை சொல்கிறேன், பாஞ்சை கோட்டை வளங்களை கேளுமையா. கோட்டைகளெல்லாம் சுத்து கோட்டைகளாகும், மதில் கோட்டைகள்தான் கெட்டி வேலைகளாம். சுத்த வீர சூரன், சுவீரன் அப்படின்னா சூரன்னாலே வீரன் அர்த்தம். சுத்த வீரன் அதாவது ஒரு குறையும் இல்லாமல் ஆட்சி செய்யறதுலையும் சரி, மக்களை பாதுகாக்கிறதுலையும் சரி, போர் முறையிலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து எந்த குறையும் இல்லாத இந்த கட்டபொம்மன், துறைனா மன்னன் சொல்லுவாங்க. அந்த கட்டபொம்மன் மன்னரை தான் அவருடைய பாஞ்சை பாஞ்சாலக்குறிச்சியோட வளங்களை சொல்வேன், நாட்டு வளங்களை சொல்கிறேன், பாஞ்சை கோட்டை வளங்களை கேளும் ஐயா, அந்த பாஞ்சாலக்குறிச்சியோட வளங்களை நான் சொல்றேன், நீ கேளும் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோட்டை கோட்டைகள் எல்லாம் சுத்து கோட்டைகளாம். கோட்டைகள் அந்த நகர்ல இருக்கக்கூடிய கோட்டைகள் எல்லாம் சுத்து கோட்டைகளாம் அப்படின்னா நகரத்தை சுத்தியும் கோட்டைகள் இருக்கும். அதில் ம அந்த மதில்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா கோட்டைகள் தான் கெட்டி வேலைகளாம், ரொம்ப வலிமையானதாக கட்டப்பட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வீட்டிலுயர் மணி மேடைகளாம். அதாவது வீட்டிலுயர் அப்படின்னா வீடுதோறும் மணிகளால் மே இது பண்ணப்பட்ட மேடைகள் இருக்கும். மெத்தை வீடுகளாம் அதிலோடைகளாம். அதாவது என்ன அப்படின்னா மெத்தை வீடு, மாடி வீடுகள் இருக்கும். அதுல வந்து எல்லா மதில்களாலும் வீடுகள் வந்து எல்லா மதில்களாலையும் சூடப்பட்டு இருக்க மாடி வீடா இருக்கும். அடுத்தது பாருங்க, பூட்டும் கதவுகள் நேர்த்திகளாம் பண பொக்கிச வீடு பார் சாஸ்திரங்களான். பூட்டும் பூட்டுனா அதாவது வீட்டு கதவுகள் பூடுவது பூட்டுவதற்கு மிக நேர்த்தியாகவும் வீட்டில் இருக்க வந்து எப்பயுமே வீடு வந்து செல்வம் நிறைந்ததாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொக்கிசம் வீடு பார், எல்லா செல்வங்களும் நிறைந்ததா வீடு இருக்கும். அடுத்தது ஆசார வாசல் அலங்காரம் துரைராசன் கட்டுபொம்மு சிங்காரம் ராசாதி ராசன் அரண்மனையில் பாஞ்சாலை நாட்டரசன் கொலு வீற்றிருந்தான். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆசார வாயில், அந்த அரண்மனை வாயில் எப்படி இருப்பாங்க அப்படின்னா நல்லா அலங்காரம் செஞ்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் துரைராசன் கட்டபொம்மு சிங்காரன், அந்த பாஞ்சாலங்குறிச்சி தலைவன் வீரபாண்டிய கட்டபொம்மன் ராஜாதி ராஜனாக அந்த அரண்மனையில வந்து கொலுவீற்றிருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விந்தையாக தெரு வீதிகளும் வெகு விஸ்தாரமாய் கடை வாசல்களும் நந்தவனங்களும் சந்தன சோலையும் அங்கே நதியும் சென்னல் கமுகமும். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விந்தையாக தெரு வீதிகளும், ரொம்ப வீதிகள்லாம் வந்து நாள்தோறும் புதுசு புதுசா தெரு வீதிகளாகவும், பாஞ் அடுத்தது வெகு விஸ்தாரமாய் நல்லா பறந்து விரிந்த, விஸ்தாரம்னா பரப்பளவு, அந்த பகுதி பரந்த பகுதிகளில் கடைகளாக நிறையா கடைகளும் இருக்கும். அடுத்து நந்தவனம். நந்தவனம் நம்ம என்ன சொல்லுவோம்? பூக்கள் நிறைந்த சோலைவனத்தை தான் நந்தவனம் சொல்லுவோம். பூஞ்சோலைகளும் சந்தன சோலையும், அதாவது சந்தன மரங்கள் நிறைந்த சோலையும், அங்கே நதியும் ஆறும் சென்னல் கமுகமும். கமுகலும் அப்படின்னா என்ன அப்படின்னா, கமுகம் நமக்கு தெரியும், ஒரு வகையான பாக்கு மரம் தான். அந்த நெல் வயல்களும் பாக்கு மர தோப்புகளும் அந்த நாட்டவே அழகா வச்சிருக்கும். வாரண சோலை ஒரு புறமாம், பரிவளரும் சாலை ஒரு புறமாம். வாரண சோலை அப்படின்னா யானை கூட்டம். வாரணம் அப்படின்னா யானை. யானைகள் வந்து ஒரு சாலையில ஒரு புறமும், பரிவளரும் சாலை ஒரு புறம். பரிண குதிரை, சரியா? குதிரை வந்து இருக்கக்கூடிய பகுதி ஒரு புறமும், தோரண மேடை ஒரு புறமும். தோரணங்கள் கட்டப்பட்ட மேடை, அதாவது இப்போ பொழுதுபோக்குக்காக அப்போ நாட்டுகள் எல்லாம் வச்சுருப்பாங்க. மக்கள் வந்து தன்னோட பொழுதுபோக்கில் வந்து இது பண்ண. அதில் தெரு சொக்கட்டான் சாரியல் ஓர் புறமாம். அதில் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா தாயம் விளையாடுவாங்க. தெரு சொக்கட்டான் அப்படின்னா தாயம் விளையாடுறது, எல்லாருக்கும் ஒரே பொழுதுபோக்குன்னு சொல்லக்கூடிய அந்த விளையாட்டை விளையாடுறதுக்கு ஒரு புறம் வந்து இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. சோலையில் மாங்குயில் கூப்பிடுமாம், வளம் சொல்லி மயில் விளையாடுமாம். சோலையில மாங்குயில்கள், குயில்கள் என்ன பண்ணும் அப்படின்னா கூவிட்டு இருக்கும். வளம் சொல்லி மயில் ஆடுமாம். இந்த பாஞ்சாலங்குறிச்சி மன்னனுடைய நாட்டுடைய வளத்தை கூறி என்ன பண்ணுமா, மயில் விளையாடும்.
அன்பு வளர்ந்தேறும் பாஞ்சால நாட்டில் சில அதிசயம் சொல்கிறேன் கேளுமையா. இந்த அன்பு அன்பு மட்டுமே நம்மளுடைய உணர்வு அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த நாட்டுல இன்னும் சில அதிசயங்களை சொல்றேன், கொஞ்சம் கேளுமையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முயலும் நாயை விரட்டிடுமாம். முயல் முயல் எப்படி, முயல் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ரொம்ப மென்மையான விலங்குன்னு சொல்லுவோம். அந்த முயல் வந்து என்ன பண்ணுமா, தன்னை பிடிக்க வர்ற வேட்டை நாயவே மீறி விரட்டுமாம். நல்ல முனையுள்ள பாஞ்சால நாட்டினிலே பசுவும் புலியும் ஒரு துறையில் வந்து பால் குடிக்கும் தண்ணீர் தான் குடிக்கும். இந்த வளமிக்க இந்த பாஞ்சாலங்குறிச்சி நாட்டுல பசுவும் புலியும், பசு புலி, பசு மென்மையான விலங்கு, புலி ரொம்ப வீரமான விலங்கு. இந்த ரெண்டு விலங்கும் ஒரே இடத்துல வந்துட்டு பால் போல இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து என்ன பண்ணுமா, குடிக்குமாம். பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும், ஒரு ஒரு ஆபத்தான விலங்கு, ஒரு மென்மையான விலங்கு, ரெண்டும் சேர்றப்ப அந்த விலங்குகள்கிட்ட எவ்வளவு அன்பு இருக்கும் அப்படின்றத காட்டுறாங்க. கறந்த பாலையும் காகம் குடியாது எங்கள் கட்டபொம்மு துரை பேரு சொன்னால் வரம் தருள்வாளே சக்தி தேவி, திருவாக்கருள் செய்வாளே சக்கதேவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கறந்த பாலையும் காகம் குடிக்காது, அதாவது பாலை வந்து கறந்து வச்சிருந்தா கூட காகமானது குடிக்காது. ஏன்? இந்த கட்டபொம்மு துரை கட்டபொம்மனுடைய பேரை சொன்னா காகம் கூட பாலை குடிக்காது. வரம் தருள்வாளே சக்கதேவி அப்படின்னா எங்க பாண்டிய மன்னனுக்கு ஜக்கம்மா தேவி வரம் தருவாள். திருவர் திருவாக்கருள் செய்வாளே சக்கதேவி. இந்த பாஞ்சாலங்குறிச்சிக்காக திருவாக்கு அருள்வாள் எங்க ஜக்கம்மா தேவி அப்படின்னு சொல்லிட்டு பாடல் பாடியிருக்காங்க. பாடல் எப்படி இருக்குன்னா, வரலாற்றை சொல்லக்கூடிய எளிய முறையில கவிதை நடையில இருக்கக்கூடிய செய்யுள் தான் இது. பாஞ்சாலங்குறிச்சி நாடு எப்படிப்பட்ட நாடு? அங்க வந்துட்டு வீட்டில் மரம், அதாவது மதில்கள் எல்லாம் உயரமாக இருக்கும், மாடி வீடுகள்லாம் நல்லா வந்து ஒன்றோட ஒன்று தொடர்பு இருக்கக்கூடிய நல்லா பெரிய பெரிய மதில்களை உடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீடுகள் தோறும் மணி மேடைகள் இருக்கும். அப்புறம் கதவுகள்லாம் வந்து பூட்டக்கூடிய வகையில் நேர்த்தியாகவும் வீடெல்லாம் செல்வ செழிப்போடு இருக்கும். அரண்மனை வாயிலில் நல்லா அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அந்த அரண்மனையில் நம்ம கட்டபொம்மன் எப்படி இருப்பார், ராஜாதிராஜன் மாதிரி அழகா அமர்ந்து கொலு வீற்றிருப்பார். தெருக்கள்லாம் எப்படி இருக்குன்னு சொன்னாங்க. கடை வாசல்கள் இருக்கும், சந்தனம், சோள மரம், சரியா, நந்தவனங்கள்லாம் இருக்கும். நதி ஒரு பக்கம் ஓடும், நெல் வயல்கள் அதனால செழிப்பமா இருக்கும். கமுக மரமும் நிறைந்த காடுகளும் இருக்கும்.
அடுத்து என்ன கொடுத்தாங்க? வாரண சாலை, அதாவது யானைகள் ஒரு புறமும் குதிரைகள் கட்டக்கூடிய அந்த கொட்டில் ஒரு புறமும், அப்புறம் தோரண மேடை, மேடை அலங்காரத்தோட சில மேடைகளும் இருக்கும். தாயை விளையாடுறதுக்கான இடமும் ஒதுக்கி கொடுத்துருப்பாங்க. இன்னும் சில வளங்கள் என்ன அப்படின்னா, முயல் நாயை துரத்திட்டு போகிறதும், பசுவும் புலியும் ஒரே துறையில் நீர் குடிக்கிறது பார்க்குறதுக்கு ரொம்ப வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. கறந்த பாலை கட்டபொம்மன் பேரை சொன்னால் காகம் கூட குடிக்காமல் இருக்கும். அப்படிப்பட்ட எங்கள் கட்டபொம்மன் இருக்கக்கூடிய இந்த பாஞ்சாலக்குறிச்சிக்கு ஜக்கம்மா தேவி நல்ல அருள் செய்வாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சொல்லும் பொருள் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். பொக்கிஷம்னா செல்வம், சூரன் வீரன், சாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, வாரணம் யானை, பரி குதிரை, சிங்காரம் அழகு, கமுகுனா பாக்குமரம். ஓகே, பாடலுடைய பொருள் உங்களுக்கு மிஸ் நடத்திட்டேன். புரியாத பட்சத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கு பேஜ் நம்பர் ஃபிஃப்டி சிக்ஸில் கொடுத்துருக்காங்க, நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கலாம். சரியா? உங்களுக்கு அடுத்த கிளாஸில் நான் வந்துட்டு இதுக்கான புக் பேக் எக்ஸசைஸ்லாம் கொடுக்குறேன். ஓகே, இதில் நமக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு புலி தங்கிய குகை பார்த்தோமா, முதல் செய்யுள். அது வந்து ஃபஸ்ட்டு ஒன்று மனப்பாட செய்யுள். செய்யுள் ஒரு தடவை வாசிக்கிறேன். சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாண்டு உளனோ என வினவுதி, என் மகன் யாண்டு உளன் ஆயினும் அறியேன். ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லலை போல ஈன்ற வயிறோ இதுவே, தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே. காவற் பெண்டு இயற்றிய இந்த செய்யுள் நமக்கு மனப்பாட செய்யுள். Okay, thank you student.